மன்னார்குடி ராஜகோபாலசாமி திருக்கோவில். இங்கே வந்து கோசாலை அமைஞ்சிருக்கிறது வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் நேராக வந்து ராஜகோபாலன் தாயார் எல்லாரும் வந்து போய் பார்த்துட்டு வருவீங்க. கோசாலை வந்து ஒரு சில பேருக்கு தான் வந்து தெரியும். நம்ம யானை மண்டபத்துக்கு நேராக பின்னாடி வந்தீங்க அப்படின்னா கோசாலை வந்து இருக்கும். நம்ம முன்னாடியே கோசாலையில் ஒரு சின்ன வீடியோ, நம்ம கோபூஜை பண்ணுறது ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். இந்த கோசாலையுடைய சிறப்பு வந்து நம்ம ஐயா கிட்டேயே வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கோசாலையோடைய சிறப்பு, இதோடைய பக்தர்களுக்கு இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், இதை மட்டும் நமக்கு அப்படியே விரிவாக ஒரு
கண்டிப்பா ராஜகோபாலனே கண்ணனுடைய ஒரு வடிவம் தான். பல திருக்கோவில்களில் கண்ணனாகவே காட்சி அளிக்கிறார். கோபாலன் என்று சொன்னாலே மாடுகளை மேய்ப்பவர், இடையன் என்றுதான் பொருள். அப்ப பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான பிராணி பசுமாடு. கோபாலனை சேவிக்கும் பொழுதே பின்னாடி ஒரு அழகான பசுமாடு, கீழே ஒரு கண்ணுக்குட்டி அவர் அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கும். அவ்வளவு ஆசையோடு கண்ணனை கன்றுகளும் மாடுகளும் சுத்தி சுத்தி வந்தன. அந்த கோபாலனுடைய சந்நிதியிலே கோசாலை அமைத்து நிர்வாகத்தவர்கள் ரொம்ப நல்லா நடத்தி கொண்டு வருகிறார்கள். பார்த்தாலே ரொம்ப அழகான இடம். மாடு இருக்கிற இடத்திலேயே எல்லா விதமான செல்வங்களும் பெருகும்னு சொல்லுவார்கள். முதல்ல மக்களுக்கு செல்வம் வேண்டும், செழிப்பு வேணும் இல்லையோ? அதுக்கு எந்த இடத்திலே எத்திர காவகா பிரசன்னாஸ்யுஹு என்று வேதமே சொல்லுகிறது. எந்த இடத்துல மாடுகள் ரட்சிக்கப்படுகின்றனவோ, மாடுகளுக்கு சரியா தீவனம் போடப்பட்டு அதை அன்போடு பார்த்து கொள்ளுகிறார்களோ அந்த இடத்துல எல்லா விதமான செல்வங்களும் பெருகுமாம். நம்முடைய வீட்டுல தனியா வச்சுன்னு இன்னைக்கு பார்க்க முடியுமான்னு தெரியல. அந்த காலத்துல எல்லார் வீட்டிலும் இருந்தது மாடு. இன்னைக்கு இதை போல ஒரு கோசாலை என்று அமைத்து அதுல கோவிலிலிருந்து செய்தார்கள் என்றால் நாமும் அதுல வந்து ஒரு பங்கு கொள்ளலாமோ இல்லையோ? மொத்த பொறுப்பையும் நாம் எடுத்துக்கொள்ள முடியாவிட்டாலும் இது இருக்குன்னு தெரிந்த உடனே வந்து இந்த இடத்துல என்ன தொண்டு முடியுமோ பண்ணணும். தொண்டுனா பணம் கொடுக்கறத பத்தி நான் சொல்லவே இல்லை, அதை பலரும் கொடுத்து விடுவார்கள். அந்த மாடு கன்றுகளோட கொஞ்சம் நேரத்தை போக்கலாம். அதுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கறது, ஒரு வாழைப்பழம், என்ன முடியுமோ கொடுக்க வேண்டும். அந்த ஒரு நெருக்கம் இருக்கணும். கண்ணனே இதை ஆசைப்பட்டு தான் வந்தாராம். வைகுந்தத்தில் இருக்கிற பகவானுக்கு மாடுகளோடு ஓடணும்னு எங்கேயான ஆசை வருமா? அவர் அந்த இன்பம் அனைத்தையும் விட்டு விட்டு இங்கு வந்தார் என்றால் கன்று மேய்த்து இனிதுகந்த காளாய் என்று ஆழ்வார் ஒரு இடத்துல பாடுறார். கன்றுகளை மேய்ப்பது பகவானுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்ப நாம் என்னமோ பெரியவன் கர்வமுடையவன் நினைச்சிட்டு இருக்கோம். நம்மையும் கண்ணுக்குட்டி போல நினைச்சுக்கணும். எனக்கு கண்ணனை தவிர வேற யாரையுமே தெரியாது, அவர் தான் எனக்கு எல்லா விதமான புகழும் என்கிற எண்ணம் அந்த மாடுக்கு இருந்ததோ இல்லையோ, அதனால கண்ணனுக்கு பிடிச்சிருந்தது. அந்த எண்ணம் நமக்கும் வர வேண்டும். இது நாம கத்துக்கிற பாடம். கோமா கோமாதா மாடுகளை பத்தி பார்த்தோம்னால் அதனுடைய உடலிலேயே எல்லா தேவர்களும் இருக்கிறார்கள்னு சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு சொல்றோமே, எல்லாரும் மாட்டினுடைய உடலிலேயே இருக்கிறார்கள். காலை கோவிலில் விஸ்வரூபம்னு நடக்கும் இல்லையோ, பெருமாள் தூங்கி எழுந்திருக்கிறார். எழுந்த உடனே எதை பார்க்கணும்? ஒரு மங்களமான விஷயத்தை பார்க்கணுமோ இல்லையோ? எந்த கோவில்ல வேணாலும் பாருங்க, ஒரு பசுமாட்டை கூட்டின்னு வந்து நிற்க வச்சு திரும்பி நிற்க வைப்பார்கள். பசுவனுடைய முகத்தை கூட பார்க்க வேண்டாம், பசுவினுடைய பின்புறத்தை பார்த்து கொண்டுதான் பகவான் தினமும் விழித்துக் கொள்ளுகிறார். அந்த பசு அவ்வளவு மங்களமானது என்று சொல்லப்படுகிறது. அதிலிருந்து வரக்கூடிய பாலோ கோமூத்திரமோ கோமயமோ எதுவாக இருந்தாலும் அதுல இன்னைக்கு ரிசர்ச் பண்ணி இந்த மருத்துவ குணம் அதுன்னு எத்தனையோ சொல்லுகிறார்கள். இது எல்லாம் தெரிந்துதான் அந்த காலத்திலிருந்து பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். அப்ப மாடு என்பது உலகமனைத்துக்கும் தாய். நமக்கு வீட்டுக்கு ஒருத்தர் தாய் இருக்கிறாள், அந்தந்த குழந்தைக்கு அந்த அம்மா பால் கொடுக்கிறா. உலகத்துக்கே பால் கொடுக்கக்கூடியது மாடு மட்டும்தானே. தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுப்பது ஒரு பெரிய விஷயம். யார் யார் குழந்தைக்கோ எந்த பெண்ணாலேயான பால் கொடுக்க முடியுமா? ஆனா மாடு மட்டும் கொடுக்கிறது. அந்த அளவுக்கு அதுக்கு கருணை இருக்கிறது. தன்னலமற்று இருக்கக்கூடிய ஒரு பிராணி, அதை ரட்சிப்பதென்பது ரொம்ப பெரிய காரியம். இதை போல பெரியவர்கள் சேர்ந்து பல இடத்துல நடத்தினால் நாமும் அதுல பங்கு கொள்ள வேண்டும். மாடுகளை ரட்சித்தாலே அது பெரிய புண்ணியங்களை கொடுக்கும்னு தெரிவிக்கிறார்கள். நூறு யாகங்களை பண்ணுவதை விட ஒரு பசுமாடை வீட்டில் வைத்து நாம ரட்சித்தோம் என்றால் அதுக்கு பெருமைகள் நிறைய உண்டு என்று தான் சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லுகின்றன. கோ பூஜை, கோ ரக்ஷணம். நாம வீட்டுல கிரகப்பிரவேசம்னு பண்றோமோ இல்லையோ, புதுசா ஒரு வீடு கட்டினாலே முதல்ல மாடைத்தான் உள்ள அழைத்து கொண்டு போவார்கள். மாடும் கண்ணுக்குட்டியும் வரணும். நமக்கா பயமா இருக்கும், சாமி டைல்ஸ் போட்டிருக்கேன், மார்பிள் போட்டிருக்கேன், அது வந்து எங்கேயான சாணி போட்டு கொடுத்தனா என்ன பண்றதுனால் அதுதான் மங்களமே. அதுக்காகத்தான் அந்த மாட்டை உள்ளுக்குள்ள அழைச்சுட்டே வருகிறோம். அதற்கு எல்லா வசதியும். இன்னைக்கு நம்ம அடுக்கு மாடி, பத்தாவது மாடி வீட்டுக்கு எங்கேருந்து மாடை கூட்டிட்டு போறது? குறைந்தபட்சம் கீழே வந்து பேஸ்மெண்ட் ஏதோ ஒன்று சொல்றாளோ இல்லையோ, அங்கேயாவது மாடை அழைச்சிட்டு வரணும், கோ பூஜை பண்ணணும். இதெல்லாம் பண்ணாதான் கோசாலை வளரும். இந்த மாடுகள் வெறும் ஒரு தனியா இடத்துல வளர்ந்து பிரயோஜனமே கிடையாது. இதனால பகவானுக்கு பால் போகிறது, அவருக்கு என்ன வேணுமோ கிடைக்கும். சமுதாயத்துக்கு என்ன? இந்த மாடுகளுடைய பெருமையை ஒத்தொத்தரும் தெரிஞ்சுக்கணும். இந்த பசுமாடு என் வீட்டுக்கு வரணும், இதை போல நானே பசுமாடை வச்சு வளர்க்கணும். முடியவில்லையா, இங்கே வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நான் வந்து கைங்கரியம் பண்றேன், சர்வீஸ் பண்ணலாமோ இல்லையோ. ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு போகிறோம், இப்போ முதியோர் இல்லத்துக்கு போகிறோம், அதே போல கோசாலைக்கும் வரணும். இந்த இடத்துல வைத்து இந்த மாடுகளுக்கு நாம கைங்கரியம் பண்ணோம்னால் அது எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்கும். அவ்வளவு முக்கியம் நம்முடைய தர்மத்திலேயே சஸ்டெயினபிலிட்டி. எதை ரட்சித்தோம் என்ற அந்த கால்நடை தானே நமக்கு உதவுறது. பயிர் உழுவதற்கோ அதுக்கு மேல பயிரிடுவதற்கோ எல்லாத்துக்கும் அந்த மாடு உதவுகிறது. அதை பார்த்து நம்ம குடும்பத்துல ஒருத்தரை போல ரட்சித்தோம் என்றால் அந்த நெருக்கம், அந்த புண்ணியம்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், கண்ணன் ஆனந்தப்படுவாரோ இல்லையோ, நான் தொட்டு வளர்த்த மாடை இந்த பக்தனும் வளர்க்கிறான், அவனுக்கு எனக்கு பிடிச்சது பிடிச்சிருக்குன்னு கண்ணன் ஆனந்தப்படுவார். அதுக்கு மேல எல்லா நன்மைகளையும் அவரே தான் கொடுக்க போகிறார். ராஜகோபாலனுடைய பார்வை நம்ம பேர்ல படணும்னால் பெரிய படிப்பு எழுத்தெல்லாம் தேவை கிடையாது. நாமும் மாடுகளோடு போய் நின்று விட்டோம் என்றால் எப்பவும் அவர் கட்டாட்சம் இங்கே தான் படப்போறது. கோசாலைக்கு வந்தாலே கோபாலனுடைய கட்டாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால அனைவருமே நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும், இப்ப சம்பிரோக்ஷணம் நடக்கிறது, எல்லாரும் சேவிக்க வருவீர்கள். இன்னும் எத்தனை நாளைக்கு வந்தாலும் வந்த உடனே கோசாலையும் வந்து பார்க்கணும், எல்லாம் நன்னா நடந்துட்டு இருக்கா, நம்மால ஏதாவது பண்ண முடியுமா என்று எல்லாரும் வரணும்னு பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். அடியனுக்கு இன்னைக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது. என்னைக்கோ ஒரு நாள் வந்துதான் பெருமாளை சேவிக்க வருகிறோம். அதோடு கூட இது ஒரு ஆடட் போனஸ், போனஸா இந்த சேவையும் கிடைத்ததென்றால் கோமாதாவுக்கும் சேவை செய்யலாம். அனைவரும் வர வேண்டும்னு மறுபடியும் கேட்டுக்கொள்ளுகிறேன். மாதர சர்வபூதானாம் காவஹா சர்வ சுகப்பிரதாகா என்று புராணத்துல ஒரு அழகான ஸ்லோகம். அனைவருக்கும் தாயாக இருக்கிற பசுமாடு எல்லா விதமான சுகங்களையும் நமக்கு கொடுக்கிறது. அப்ப நாம பதிலுக்கு என்ன கொடுக்கலாம்? வேற எதையும் எதிர்பார்க்க போதில்லை. ஒரு வைக்கோல், ஒரு கீரைக்கட்டு, துவாதசி அன்னைக்கு மாட்டுக்கு கீரைக்கட்டு கொடுக்கணும்னு வச்சிருக்காளோ இல்லையோ, இது எல்லாம் நம்ம தர்மத்துக்குள்ளேயே சேர்த்து சேர்த்து வைத்திருக்கிறார்கள். மியூச்சுவல் பெனிஃபிட், நமக்கு பசுமாடுனால நன்மை, நாம் அந்த பசுமாடை ரட்சிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய சனாதன தர்மத்துல ஒரு யூனிஃபைடு கான்செப்டா ஏற்படுத்தி வச்சிருக்கா. அதை புரிஞ்சுக்கணும். அந்த ஆழத்தை புரிந்து கொண்டு நாமும் கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டும்.